வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நாகார்ஜுனா அவர்களும் தனுஷ் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்து 20ஆம் தேதி அன்று வெளியான குபேரா படம். இந்த படம் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா இல்லையா? இந்த படம் வெற்றி படமா இல்ல தோல்வி படமா? வாங்க காணொலிக்குள்ள போய் பார்த்தலாம். இந்த குபேரா படம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புடன் இந்த படம் 20ஆம் தேதி அன்று ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல இந்த படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று மிகப்பெரிய வசூல் சாதனையை இந்த படம் பண்ணியிருக்கு. ஆனால் தமிழில் அந்த லெவலுக்கு இந்த திரைப்படம் வரவேற்பு பெறலை அப்படின்னு இந்த படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய அப்டேட்டுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்கிறதுக்காக பிச்சைக்காரங்களை எல்லாரையும் கூட்டு வந்து அவங்கக்கிட்ட இந்த பணத்தை கை மாற்றி விடுறது தான் இந்த படத்தோட மையக்கரு. பணக்காரங்களோட சுயநலத்துக்காக பிச்சைக்காரங்களை எந்த லெவலுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஸ்டோரியை இயக்குனர் சேகர் கம்முலா அவர்கள் ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் இந்த படத்தில் அவர் காட்டியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா எடுத்த விதம், இந்த படம் வந்து ரொம்பவே ஸ்லோ மோஷனில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த குபேரா படம் தமிழில் வரவேற்பு கிடைக்காததுக்கு இதுவும் ஒரு காரணம்.
உருவாக்குற பவர்ஃபுல்லான விஷயம்.
எனக்கு வேணும் சித்தப்பாஜி.
ஆனால் இந்த படத்தை என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஃபாஸ்டான முறையில் இந்த கதையை வந்து கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. ஏன்னா தனுஷ் அவர்கள் இந்த படத்தில் முதல் முறையாக பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்காரு. இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி அவர்கள் இந்த பிச்சைக்காரன் படத்தில் இந்த கதாபாத்திரத்தில் ரொம்பவே ஒரு துணிச்சலான முறையில் அவர் நடிச்சிருந்தார். அதற்கு பிறகு இப்போ இந்த கதாபாத்திரத்தில் தனுஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. இந்த குபேரா படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட மையக்கரு இதுதான். ஆனால் இந்த படம் வந்து இந்த மையக்கூறு பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களில் வந்ததுனால இந்த மாதிரி வந்து நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு, அதனால் இந்த திரைப்படம் ஒன்றும் புதுமையான முறையில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்தை பார்த்தவங்க அவங்களுடைய கலவையான விமர்சனங்களை கொடுத்துருக்காங்க. இதனால தான் இந்த குபேரா திரைப்படம் தமிழில் அந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் முழுவதுமே இந்த படத்தை தூக்கி நிறுத்துறது தனுஷ் அவர்களோட நடிப்பு மட்டும்தான் அப்படின்னு இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சேகர் கம்முலா அவர்கள் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. தெலுங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க அவர் நிறைய விருதுகளை வாங்கியிருக்காரு. தெலுங்குல இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டைரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் இந்த படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் தனுஷ் அவர்களோட நடிப்பு தான் இந்த படம் முழுவதுமே அவர் தூக்கி நிறுத்தியிருக்காரு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரோட நடிப்புமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை, இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸே வந்து கலவையான விமர்சனங்களில் இதையும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா அவர்களோட நடிப்பும் சரி, ராஷ்மிகா மந்தனா இவங்க ரெண்டு பேரோட நடிப்புமே ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய கலவையான விமர்சனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. போஸ்டரும் சரி டீசர்லாம் பார்க்கும்போது இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு தனுஷ் அவர்களோட ரசிகர்களும் சரி, நானும் இந்த படத்தை வந்து ரொம்பவே எதிர்பார்த்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது அப்படிங்கிற மையக்கருவை எடுத்து இந்த படத்தை ஸ்லோ மோஷனில் கொண்டு போய் இந்த படத்தோட டைரக்ஷனும் சரி திரைக்கதையும் ரொம்ப ஸ்லோ மோஷனில் கொண்டு போய் இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஏன் இயக்குனர் சேகர் கம்முலா அவர்களே சொல்லியிருக்காரு, இந்த படம் வந்து தமிழில் ஏன் வரவேற்பு பெறலை அப்படின்னு எனக்கு தெரியல, தெலுங்குல வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த படம் வந்து வரவேற்பு பெற்றிருக்கு.
இந்த குபேரா படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 7 கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.
இந்த குபேரா படத்துக்கு தனுஷ் அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்களும் அவருடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. தனுஷ் அவர்களை தவிர இந்த கதாபாத்திரத்தில் வந்து யாராலையுமே நடிக்க முடியாது அப்படின்னு அவருடைய பாராட்டை அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ நாகார்ஜுனா அவர்களும் தனுஷ் அவர்களும் இணைந்து நடித்த குபேரா படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.